உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு வர்றாங்க. இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய அந்த சனி பகவானால் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது? மகர ராசி, மகத்தான மகர ராசி. எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசியே மகர ராசி தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவங்க ரொம்பவுமே நேர்மையானவர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து எப்படியாவது நம்ம வெளியில வந்துருவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை ஜாஸ்தி. தீய வழியில போக மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நேர்மை அவங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வீரிய விஜய சகாயஸ்தானத்துக்கு அந்த சனி பகவான் வரவிருக்கிறார். மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு இனிமேல் தான் வாழ்க்கையே. இந்த கடந்த ஏழரை வருட காலங்கள் நினைத்து பார்க்கவே மிகவும் சங்கடமாக இருக்கிறது. அதான் அவ்வளவு குழப்பங்களை சந்திச்சிங்க, அவ்வளவு தடைகளை சந்திச்சிங்க, அவ்வளவு துரோகங்களை சந்திச்சிங்க. நீங்கள் எது எதுல வெற்றி பெறணும்னு நினைச்சீங்களோ எல்லா விஷயத்திலையுமே தோல்விதான். கடன், கஷ்டம், குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரிவு, மக்களால் சோதனை, நஷ்டம், இத்தனையும் சந்திச்சு எப்படா இந்த சனி பகவான் நம்மளை விடுவாரு அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க. அந்த காலம் வந்து விட்டது. அப்ப இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நவக்கிரகங்களில் இந்த கீழ்பெரும் பள்ளம் அங்க இருக்கக்கூடிய கேது பகவானுடைய கோயிலுக்கு போய் ஒரு கிலோ பசு நெய் வாங்கி கொடுத்து, நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் வாங்கி கொடுத்து, அது போக குங்குமம் நூறு கிராம், விபூதி நூறு கிராம் வாங்கி கொடுத்து அங்கே பூஜை பண்ணி நீங்க திண்ணீரும் குங்குமத்தையும் வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை ஃபர்ஸ்ட் நீங்க செய்யுங்க.
இதற்கு அப்புறமாகப்பட்டது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய மக்கள், உங்களுடைய பொண்ணோ உங்களுடைய பையனோ உங்களுடைய வாரிசுகளால் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள், சோகங்கள், மன வேதனைகள் கண்டிப்பாக இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இப்போ உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலையா, இல்லை உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். உங்க பொண்ணு வாழ்க்கையில பிரச்சனையா, மருமகனும் மகளும் நல்லபடியாக குடும்பம் நடத்தலையா, அவங்களுக்குள்ள வேற்றுமையா, இது எல்லாமே இப்ப தீரும். உங்க மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கல, ஒரு பிசினஸ் செட் ஆகல, ஒரு வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த பீரியட்ல அது கிடைக்கும். அப்போ வந்து தன்னுடைய மக்களால் இப்ப உங்களுக்கு மனசு நிறையக்கூடிய அளவுக்கு, அதாவது உங்களுக்கு சந்தோஷத்தை எப்படி சொல்றதுனே தெரியாத அளவுக்கு ஒரு விதமான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு முதல் நடக்கக்கூடிய நல்ல விஷயம். ஏன்னா நம்மளுக்கு சொத்தே நம்மளுக்கு மக்கள் தான். நம்மளுக்கு காரு, பங்களா, வீடு இதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்மளுடைய மக்கள் நல்லா இருந்தாவே போதும். அப்போ உங்க மக்கள் நல்லா இருக்கக்கூடிய அந்த நேர காலங்கள் இப்ப வந்தாச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த பீரியட்ல நீங்கள் யாருகிட்டையுமே இப்போ சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, பழக்க வழக்கம், உங்களுடைய அதாவது உறவு முறைகள், இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேச்சை விடாதீங்க. நீங்க பேசக்கூடியது குறைவா இருக்கட்டும், யாரையுமே முழுசா நம்பாதீங்க. இது வரைக்கும் நம்பி நீங்க அனுபவிச்சதெல்லாம் போதும். இதற்கு மேல உங்களுடைய வேலை என்ன, உங்களுடைய தொழில் என்ன, உங்களுடைய குடும்பம் என்ன, இதை மட்டும் ஃபர்ஸ்ட் பாருங்க. இதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல கணவன் மனைவி உங்களுக்குள்ள நீங்க இழந்த அந்த சந்தோஷங்கள், நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருந்தது, ஒருத்தர் மேல ஒருத்தர் குறை சொன்னது, அது எல்லாமே இப்ப தீரப்போகுது. தீர்ந்து பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. யார் மேல என்ன குறை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ போறீங்க. அந்த குறையெல்லாம் நிவர்த்தியாகும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. மகர ராசிக்காரங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்க முகத்துல சந்தோஷத்தை கண்டிப்பா நீங்களே பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வருத்தமும் வேதனையும் துக்கமும் உங்க வாழ்க்கையில நீங்க பட்டு வந்தீங்க. அதெல்லாமே உங்களுக்கு தேரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு.
இந்த சமயத்துல அந்த லட்சுமி கடாசரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப நீங்க இந்த பீரியட்ல என்னென்ன நீங்க செய்யணும்னு சொல்லி கடந்த காலத்துல கற்பனை பண்ணி வச்சீங்களோ அந்த கற்பனை எல்லாமே இப்பொழுது நிஜமாக போகிறது. நீங்க இடம் வாங்கணுமா வாங்குவீங்க, வீடு கட்டணுமா கட்டுவீங்க, அதுபோக ஒரு இடத்த வித்து உங்களுடைய கடனை அடைக்கணுமா கண்டிப்பாக அடைப்பீங்க. அது போக உங்க மனைவிக்கு தங்கம் வாங்கணுமா இல்லை வைரம் வாங்கணுமா கண்டிப்பாக அதை வாங்குவீங்க. நல்ல கார் வாங்குவீங்க, நல்ல பங்களா வாங்குவீங்க. இதற்குண்டான நேர காலங்கள் வந்துட்டு இருக்குது. எதுவுமே உங்களால் முடியாதுன்னு நினைக்க வேண்டாம், முடியும் நினைங்க. கண்டிப்பாக முடியும் என்பதே முதல் வெற்றி. அதனால முடியும் நினைங்க. கண்டிப்பாக உங்களுடைய தலையெழுத்தே மாறும், உங்களுடைய பொசிஷன் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில மெல்ல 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 படிப்படியாக நீங்கள் தலையெடுத்து நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. அப்ப இந்த லட்சுமி கடாசரம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பீரியட்ல தகாத உறவு, தகாத நட்பு, அந்த மாதிரி விஷயத்துல போய் நீங்க சிக்கிக்க வேண்டாம், நீங்க மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா அந்த லட்சுமி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லட்சுமியுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்துருச்சு. இதன் மூலியமாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாயிடுச்சு. இந்த பீரியட்ல தகாத உறவுலையோ தகாத நட்புலையோ தகாத செயல்களிலேயோ நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா இது கிரகங்களுடைய தப்பு இல்லை, உங்களுடைய தப்பு தான். ஏன்னா வந்து நான் பார்த்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு நீங்க தவறான பாதையில போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். அதையுமே தெரிஞ்சு நீங்க தவறான பாதையில போனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்குவீங்க. அப்ப மாட்டும் போது கிரகங்களுடைய தப்புனா கண்டிப்பா கிரகங்களுடைய தப்பே இல்லை. தெரிஞ்சே இந்த தப்பு செய்யறீங்க, தெரிஞ்சே நீங்க போய் குழியில விழுகிறீங்க. இதுக்கு யார் பொறுப்பு? நீங்க தான் பொறுப்பு. தயவு செய்து அந்த வழியில போகாதீங்க. இது போக ஆஹ் பெண்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்கிறீங்க. வேலை விஷயத்துலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, மக்களாலையும் சரி, கணவராலையும் சரி, நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க இழந்த சந்தோஷங்களை கண்டிப்பா அனுபவிக்க போறீங்க. கண்டிப்பா நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. உங்களுக்கு அந்த கிடைக்காத சந்தோஷங்கள் எல்லாமே இப்ப கிடைக்க போகுது. அதையெல்லாம் அனுபவி அனுபவிக்க போறீங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக நீங்க ஒரு வேலைக்கு போறீங்களா, அந்த வேலையில மாற்றங்கள் உருவாகும், வேலையில சந்தோஷம் கிடைக்கும், வேலையில மன நிறைவு கிடைக்கும்.
இது போக நீங்கள் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் சாதிக்கணும், வெளிநாட்டில் நம்ம ஏதாவது நம்ம சொத்து வாங்கணும், நம்ம வெளிநாட்டில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அந்த பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படின்னா அது எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். இதில் மூதாதையர்கள் அவங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், காசு ரொம்ப நாளாக நான் வச்சிருக்கிறேன், அந்த காசு ஏதாவது ரூபத்தில் நமக்கு வருமானம் வரக்கூடிய அளவுக்கு நான் பண்ணணும் அப்படின்னா யாராவதுடைய உதவியோடு இப்போ பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு கடந்த காலத்தில் தடை வந்துச்சு, வேலையில் பிரச்சனை வந்துச்சு, படிப்பில் பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் ஏதாவது வேற எக்ஸாம் எழுதணும்னு எழுத நினச்சிங்க, அதுலேயுமே ஃபெயில் ஆனீங்க, இல்லை குழப்பங்கள் வந்துச்சு, அது எல்லாமே இப்போ மாறப்போகுது. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை கண்டிப்பாக சாதிப்பீங்க. கண்டிப்பாக அதன் மூலியமாக நல்ல பலன் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீர்கள். இது போக இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தால் இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உறவுக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த தசாபுத்திகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.